தனுசு ராசினியர்களுக்கு வணக்கம். எந்த கிரகம் எந்த நிலையில் இருந்தாலும் ஜூன் மாதம் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அதேபோல் அர்த்தாஷ்டம ராசியில் சனி பகவானும், சகாயஸ்தானத்தில் ராகுவும், பாக்கியஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் அதிக நாட்கள் ஒரே ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்கள். மற்ற கிரகங்களான செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் அடிக்கடி பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் என்பதால் இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கும், சுக்கிரன் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலிருந்து ரூணரோக சத்ருஸ்தானத்திற்கும், சூரியன் ரூணரோக சத்ருஸ்தானத்திலிருந்து சகாயஸ்தானத்திற்கும் சப்தமஸ்தானத்திற்கும் பயிற்சி ஆகிறாங்க. அதே போல் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் தனுசு ராசி சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை ரீதியாக கிரகங்களுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பகை, அதாவது ரூணரோக சத்ருஸ்தானத்தில் இருந்த குரு நேர் ஏழாம் இடமாகிய மிதுனத்திற்கு வந்து உங்கள் ராசியை பார்க்கிறாருங்க. இந்த குரு பகவானுடைய பார்வையின் காரணமாக கோடி தோஷம் விலகும் என்ற வகையில் எந்த கிரகத்தால் என்ன மாதிரியான பாதிப்புகள் வந்தாலும் கூட குரு பகவானுடைய பார்வை பலத்தால் அவை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்குதுங்க. எப்பொழுதுமே ராசிநாதன் பார்வை ராசியில் விழுவதால் மற்ற கிரகங்களால் வரும் சிரமங்கள் கூட கட்டுப்படுத்தப்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல குரு ராசியை பார்ப்பதால் எச்சரிக்கை உணர்வுடன் காரியங்களை செய்வீங்க. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னர் மாற்று யோசனையை வைத்து கொண்டு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது எந்த விதத்திலும் தடுமாற்றம் இல்லாமல் ஒரே திசையில் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாகவே இந்த ஜூன் மாதம் அமையிருக்குது. அது மட்டும் இல்லாம ஆறில் புதன் மற்றும் சூரியன் இணைந்து யோக நிலையில் இருப்பதால் தொட்ட காரியங்கள் அனைத்துமே பலிக்குங்க. இவ்வளவு காலங்களாக எது செய்தாலும் அந்த செயல்களில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. பொருளாதாரம் நல்ல முறையில் இயங்குங்க. புது புது திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்கின்ற சிந்தனை பிறக்குங்க. அந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கும் உத்தியோகத்தில் நிர்வாக பகுதியில் உள்ளவர்களுக்கும் புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்கு. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகளை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ரூணரோக சத்துருஸ்தானத்தில் இருப்பதால் விரயங்கள் ஏற்பட இருக்கு. இந்த விரயங்களை தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் முழுவதுமே குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுங்க. சனி பகவானும் ராகுவும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. மனதில் மகிழ்ச்சி நிலவுங்க. திருமணமான பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு ஆதரவாக அமைஞ்சிருக்குதுங்க. சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் அதே போல கருத்தரித்துள்ள பெண்மணிகளுக்கு சுக பிரசவம் நிச்சயம் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவானும் ராகுவும் ஆதரவாக சஞ்சரிப்பதால் பலருக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். மட்டுமில்லாம தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் பதவி உயர்விற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரமாக இருக்குதுங்க. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. அதே போல் ஏற்கனவே அந்நிய நாடுகளில் பணிபுரிந்து வரும் தனுசு ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத புதிய சலுகைகள் கிடைக்க இருக்கு. தாய்நாடு திரும்ப வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கொடுப்பதில் சனி பகவானுக்கும் ராகுவிற்கும் இணையான கிரகம் இல்லை என்பது ஜோதிட வாக்கு. இவ்விரு கிரகங்களை பற்றியும் மக்களிடையே நெடுங்காலமாக சில தவறான கருத்துகள் இருக்குதுங்க. மானிட பிறவி எடுத்தவர்கள் அவர் அவர்களின் முற்பிறவி செயல்களின் அடிப்படையில் தான் இப்பிறவியில் தொழில், வியாபாரம், உத்தியோகம் ஆகியவை அமைகின்றன என கூறுகிறது மிக புராதன ஜோதிட கிரகந்தம். அது மட்டுமில்லாமல் இப்போது நமது வாழ்க்கையை நமது செயல்களை நிர்ணயிக்கின்றன என்பதே அதன் பொருள். கிரக நிலைகளின்படி வியாபாரத்தில் சிறந்த முன்னேற்றமும் லாபமும் ஏற்பட இருக்குதுங்க. இருந்தாலும் ஏற்றுமதி இறக்குமதி துறையினர் சரக்குகளை அனுப்புவதில் முன்பணம் வாங்கி கொண்டு அதற்கு பிறகு அனுப்புவது நல்லது. முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் கலைத்துறையினர் பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே வருமானம் என்பது ஒரே சீராக இருக்குங்க. எதிர்பார்த்திருந்த புதிய வாய்ப்புகள் தக்க தருணம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. மக்களிடையே செல்வாக்கு உயரும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகள் பங்கேற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. வருமானம் உயர இருக்கு. மக்களிடையே புகழ் ஓங்குங்க. செல்வாக்கு அதிகரிக்க இருக்கு. அதே போல் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படை தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினர் பலருக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக இருக்குதுங்க. அதே போல அரசியல் துறையில் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்களுடைய ஆதிபத்தியத்திற்கு கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்றும் தோஷமின்றியும் சஞ்சரிப்பதால் கட்சியில் மிக முக்கிய புதிய பொறுப்புகள் ஒன்றை ஏற்க நேரிடும். இதனால் செல்வாக்கு அதிகரிக்குங்க. கட்சி தொண்டர்களிடையே புகழ் ஓங்குங்க. செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவர் ஒருவருடன் நெருங்கி நட்பு ஏற்படும். எதிர்கால அரசியல் முன்னேற்றத்திற்கு இது பெருமளவில் காரணமாக அமையிருக்கு. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் பாடங்கள மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. உயர்கல்விக்கு பண உதவி எளிதில் கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான விசா அதிகமாக பாடுபடாமல் கிடைக்குங்க. நிதியுதவியும் உங்களை தேடி வர இருக்கு. ஏற்கனவே வெளிநாடுகளில் விசேஷ உயர்கல்வி பயின்று வரும் மாணவ மாணவிகளுக்கு தங்களுடைய ப்ராஜெக்ட்களை குறித்த தேதியில் முடித்து சமர்ப்பித்து விடுவீங்க. இதனால் உங்க ஆசிரியர்கள் மத்தியில் உங்களுக்கு நற்பெயர் கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம அரசாங்க உத்தியோகத்திற்காக தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருக்கும் தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு முடிவு உங்களுக்கு சாதகமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையினை தங்களுடைய பிடியில் வைத்துக் கொண்டுள்ள செவ்வாயும் மற்ற கிரகங்களும் ஓரளவே உங்களுக்கு அனுகூலமாக இருக்குதுங்க. உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது சற்று கடினம்தாங்க. எதிர்பார்ப்பை விட விளைச்சல் சிறிது குறைவாகவே இருக்குங்க. இருந்தாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எதிர்பார்க்கும் அளவிற்கு தண்ணீர் கிடைப்பதில் குறைவிருக்காது. கால்நடைகளுடைய வரப்பில் குறைவிருக்காதுங்க. சிலருக்கு நவீன விவசாய வசதிகளும் கிடைக்க இருக்கு. தனுசு ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறது. இக்காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு ஊதிய உயர்வை எதிர்பார்க்கலாம். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமடைந்து சஞ்சரிப்பதால் உஷ்ண சம்பந்தமான பிணிகள் உடலை வருத்தும். அவசியமானால் தவிர வெளியில் அலைவது வேண்டாங்க.
தரக்குறைவான உணவகங்கள்ல உண வேண்டாம். ஐஸ்கிரீம், அன்னாசி பழம், பப்பாளி ஆகியவற்றை தவிர்த்துக்கோங்க. இவை அனைத்தும் உடல் சூட்டை அதிகரிப்பவையாகும். வாரந்தோறும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல பெண்மணிகள் எண்ணெய் ஸ்நானம் செய்வது ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவிகரமாக இருக்குங்க. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, ஏதாவது ஒரு முருகன் கோவிலில் செவ்வாய்க்கிழமை மாலை தீபத்தில் சிறிது பசுனை சேர்த்து வந்தால் போதும், எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.